கன்னத்தில் குழி விழுவது ஏன் அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. அட சிரிச்சா குழி விழுந்து நல்லா இருக்கே அப்படின்னு அழகின் அடையாளமா பார்க்கப்படுது. ஆனா இது எதனால ஏற்படுது? நம்ம முகத்துல ஏகப்பட்ட தசைகள் இருக்குங்க. கண்ணை சுத்து, மூக்கு கிட்ட எல்லா பக்கமும் தசைகள் இருக்கு. ஜைகோமட்டிகஸ் மேஜர் அப்படின்னு சொல்லுவோம். சீக்ஸ் சொல்லக்கூடிய எலும்பு பகுதி, இந்த சீக்ஸ்ல ஆரம்பிச்சு நம்ம உதடோட ஓரத்துக்கிட்ட ஜாயின் ஆகுதுங்க. பொதுவா பிறப்பிலேயே நார்மலா இப்படிதான் இருக்கும். ஆனா கன்னத்தில் குழி விழுபவர்களுக்கு இந்த தசை ரெண்டா பிரிஞ்சிருக்குது. இரண்டு தசைகள், ஒண்ணு இந்த எலும்பு பகுதியில இருந்து, இன்னொன்னு இந்த பக்கம் இருக்க எலும்பு பகுதியில இருந்து வந்து ரெண்டுமே கார்னர் ஆஃப் the மவுத் கிட்ட ஜாயின் ஆகுதுங்க. இந்த இரண்டு சதைகளுக்கு இடையில கேப்னாலதான் வந்து சிரிக்கும் போது கன்னத்துல குழி விழுகுது. பரம்பரைக்காரன் இருக்கு. அப்பா அம்மா இரண்டு பேருக்கு இருந்தா வரக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்பா அம்மாவுக்கு ரெண்டு பேருக்கு இருந்து, இல்ல அப்பா அம்மா யாருக்கா ஒருத்தருக்கு இருந்துமே கூட இது வர்றது கிடையாது. ஆனா இன்னைக்கு பிளாஸ்டிக் சர்ஜரி மூலமா கன்னத்துக்குழிய ஆர்டிபிஷியலா வர வைக்க முடியும். ஆண்டவன் கொடுத்த படைப்பு, அதை மாற்ற முயற்சி செய்யக்கூடாது. இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கறத உங்க நாலேஜுக்காக சொல்றேன்.